மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு நாம 2025 ஜூலை 27 அன்னைக்கு நடைபெறவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியின் முக்கியத்துவத்தையும் இது உங்க வாழ்க்கையில எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றதையும் விரிவாக பேச போறோம். மேஷராசியின் அதிபதியாக விளங்கும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரியம், உற்சாகம் மற்றும் முன்னேற்றத்தை அளிக்கக்கூடியவர். இந்த பயிற்சியில் செவ்வாய் பகவான் ஆறாம் வீடு, அதாவது கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது உங்கள் தொழில், உடல் நலம் மற்றும் உறவுகளில் முக்கிய மாற்றங்களை உருவாக்கும். செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கங்கள், மற்ற கிரகங்களின் நிலைகள், உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் இந்த காலத்தில் உங்களை பாதுகாக்க பரிகாரங்களை விரிவாக பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சி ஒரு புதிய ஆற்றலை தரும். ஆனால் சவால்களை கொண்டு வரலாம். இதை எவ்வாறு பயன்படுத்தி கொள்வது, எப்படி சவால்களை எதிர்கொள்வதுன்றதை தெரிஞ்சுக்க போகிறோம். செவ்வாய் பகவான் ஒரு ராசியில சுமார் 45 நாட்கள் தங்கி அந்த ராசியின் ஆற்றலை பாதிக்கிறார். 2025 ஜூலை 27 அன்னைக்கு செவ்வாய் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் போது உங்கள் ஆறாம் வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவார். இது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம், உறவுகளில் மாற்றங்களை உருவாக்கும். இந்த பயிற்சி உங்களுக்கு எவ்வாறு பயனளிக்கும், என்ன சவால்களை தருன்றதை விரிவாக பார்க்க போகிறோம். கிரக நிலைகள்னு பார்க்கும்போது 2025 ஜூலை 27 அன்னைக்கு செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது மேஷ ராசியோட ஆறாம் வீட்டில் அமையுது. இந்த நிலை உங்கள் போட்டி மனப்பான்மை, உடல் ஆரோக்கியம், தொழில் முயற்சிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேஷராசியின் அதிபதியாக செவ்வாய் இருப்பதால இந்த பயிற்சி உங்கள் தன்னம்பிக்கையும் முடிவெடுக்கும் திறனையும் மேம்படுத்தும். குரு மூணாம் வீட்டில் தகவல் தொடர்பு, பயணங்கள் மற்றும் உறவுகளில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சனி 12ஆம் வீடு, அதாவது ஏழரை சனியின் முதல் கட்டம், செலவுகள், வெளிநாட்டு வாய்ப்புகளை உண்டாக்கும். ராகு 11ஆம் வீட்டில் இருப்பதால எதிர்பாராத பொருளாதார ஆதாயங்கள் மற்றும் சமூக தொடர்புகள் ஏற்படும். கேது 5ஆம் வீட்டில் இருப்பதால கல்வி, காதல் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்தும். புதன் 6ஆம் வீட்டில் இருப்பதால செவ்வாயுடன் இணைந்து தொழில் ரீதியாக தீர்க்கமான முடிவுகளை எடுக்க உதவும். சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருப்பதால உறவுகளில் சில சவால்கள், ஆனால் பொறுமையோடு மேம்படுத்தலாம். இந்த கிரக நிலைகள் செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கத்தை மேலும் தீவிரப்படுத்தும். கன்னிராசியில் செவ்வாய் தனது ஆற்றலை உங்கள் 6ஆம் வீட்டில் செலுத்துவதால உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய உற்சாகத்தையும் போட்டி மனப்பான்மையும் கொண்டு வருவார். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புன்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவானின் கன்னிராசி பயிற்சி உங்கள் 6ஆம் வீட்டில் நிகழ்வதால தொழில் ரீதியாக இது ஒரு சவாலான ஆனால் வெற்றிகரமான காலமாக இருக்கும். மேஷராசிக்காரங்களோட இயல்பான தைரியமும் உற்சாகமும் இந்த பயிற்சியை வெற்றிகரமாக பயன்படுத்த உதவும். வெற்றிகள்னு பார்க்கும்போது புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கு இது சிறந்த காலம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் கடின உழைப்பு அங்கீகரிக்கப்படலாம். மேலும் பதவி உயர்வு இல்லைன்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கும். போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கு உங்கள் மன வலிமையும் உறுதியும் உதவும்.
சவால்கள்னு பார்க்கும்போது சக ஊழியர்களோட கருத்து வேறுபாடுகள் இல்லைன்னா எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். புதன் மற்றும் சுக்கிரனோட இணைவு தவறான தகவல் தொடர்பு காரணமாக சிறிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆலோசனைன்னு பார்க்கும்போது முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்படாமல் ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் பொறுமையோடு செயல்படுவது உங்கள் வெற்றியை உறுதி பண்ணும். குழு வேலைகளில் ஒத்துழைப்புடன் செயல்படுவது ரொம்பவும் முக்கியம். பொருளாதாரம்னு பார்க்கும்போது நிதி ரீதியான இந்த பயிற்சி காலம் நிலையானதாக இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்பவும் முக்கியம். வருமானம்னு பார்க்கும்போது ராகுவோட 11ஆம் வீடு நிலையால எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகலாம். குறிப்பாக வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் வணிகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இல்லைன்னா கூட்டாண்மைகள் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். செலவுகள்னு பார்க்கும்போது சனியின் 12ஆம் வீடு நிலையால எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நிதி நிபுணரை அணுகிறது ரொம்பவும் நல்லது. இதுக்கு பரிகாரம்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகளில் அனுமான் வழிபாடு செய்வது நிதி நிலைமையை மேம்படுத்தும். மூங்கில் பெட்டியில சிவப்பு மணிகளை வச்சு வீட்டின் வடகிழக்கு மூலையில வைக்கிறது பொருளாதார நன்மைகளை தரும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயின் 6ஆம் வீடு நிலை உங்கள் உடல் நலத்தை கவனம் செலுத்த வேண்டிய காலத்தை குறிக்குது. உடல் நலம் பார்க்கும்போது செரிமான பிரச்சனைகள், தோல் ஒவ்வாமை இல்லைன்னா மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுங்க. மன ஆரோக்கியம்னு பார்க்கும்போது செவ்வாயின் ஆற்றல் மனதில் உற்சாகத்தை தரும். ஆனால் அவசர முடிவுகள் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். யோகா, தியானம், மூச்சு பயிற்சி மனதை அமைதிப்படுத்தும். இதுக்கு பரிகாரம்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யறது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். காதல் மற்றும் உறவுகள்னு பார்க்கும்போது காதல் வாழ்க்கையில இந்த பயிற்சி காலம் சிறிய கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும்போது சுக்கிரனோட 6ஆம் வீடு நிலையால உறவுகளில் சிறிய புரிதல் பிரச்சனைகள் ஏற்படலாம். பரஸ்பர புரிதல் மற்றும் சமரச மனப்பான்மை முக்கியம். திருமண முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும். குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம். காதல் உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கேதுவோட 5ஆம் வீடு நிலையால காதல் உறவுகளில் ஆன்மீக புரிதல் அதிகரிக்கலாம். புதிய காதல் உறவுகள் தொடங்குவதற்கு இது நல்ல காலம். இதுக்கு பரிகாரம்னு பார்க்கும்போது தம்பதிகள் ஒன்னா முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றது நன்மையை தரும். கல்வி மற்றும் குழந்தைகள்னு பார்க்கும்போது மாணவர்களுக்கு இந்த பயிற்சி காலம் கல்வியில் முன்னேற்றத்தை தரும். மாணவர்களுக்குன்னு பார்க்கும்போது கேதுவின் 5ஆம் வீடு நிலையால விளையாட்டு மற்றும் இசை போட்டிகளில் வெற்றி கிடைக்கலாம். புதனின் 6ஆம் வீடு நிலையால படிப்பில் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியும். பெற்றோர்களுக்கு ஆலோசனைன்னு பார்க்கும்போது குழந்தைகளை ஊக்கப்படுத்துவது அவர்களோட திறமைகளை வெளிப்படுத்த உதவும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனமும் செலுத்துங்க.
பரிகாரம்னு பார்க்கும்போது செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கத்தை சமநிலைப்படுத்த பின்வரும் பரிகாரங்களை பின்பற்றுங்க. முதல்ல முருகன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயிலுக்கு போய் 6 விளக்குகள் ஏற்றுங்க. முருகன் காயத்ரி மந்திரத்தை 108 முறை ஜபிங்க. அனுமான் சாலிசா பாராயணம் பண்ணுறது மன அழுத்தத்தை குறைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் அனுமான் கோயிலுக்கு பூஜை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு நிற உணவுப் பொருட்கள், அதாவது பருப்பு, தக்காளியை தானம் செய்யுங்க. வீட்டின் தென்மேற்கு மூலையில் மயிலிறகு வைக்கிறது நன்மையை தரும். மேஷராசிக்கு பொருத்தமான பவளம் அணிவது செவ்வாயின் நன்மைகளை அதிகரிக்கும். இதை செவ்வாய்க்கிழமைகளில் அணியுங்க. மேஷராசி நேயர்களே, 2025 ஜூலை 27 செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். உங்கள் இயல்பான தைரியத்தையும் உற்சாகத்தையும் பயன்படுத்தி இந்த காலத்தை வெற்றிகரமாக கடந்து முன்னேற்றத்தை அடையுங்க. செவ்வாயின் 6ஆம் வீடு நிலையால உங்கள் தொழில் மற்றும் உடல் நலத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவும் முக்கியம். பொறுமையோட தெளிவான திட்டமிடலும் செயல்பட்டா இந்த பயிற்சி உங்களுக்கு புதிய உயரங்களை அடைய உதவும். பரிகாரங்களை முறையாக பின்பற்றி உங்கள் மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. உதாரணமாக, ஒரு மேஷ ராசிக்காரர் தனது தொழிலில் முன்னேற விரும்பினா செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்கிறது அவருக்கு தடைகளை நீக்கி வெற்றியை தரும். இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை அளிக்கும். அதை பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை அடையுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.